யாருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக கல்யாணம் நடக்கலை, ஏதோ ஒரு ரீதியாக தள்ளி போயிட்டே இருக்குது, எனக்கு 40 வயதும் கடந்து கல்யாணம் ஆகலை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் நடந்து ஃபஸ்ட்டு திருமணம் இதுவாயிடுச்சு, இரண்டாவது திருமணத்திற்கு நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு அமையலை, அந்த மாதிரி எந்த காரணம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த uma maheswari viratham கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம். இது கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய விரதம். இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடிய விரதம். இல்லை எங்களால் வந்து இந்த karthigai matham இருக்க முடியல, நான் வந்து மற்ற நாட்களில் இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கலாம். எப்பெல்லாம் இருக்கலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். chitra pournami, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய chitra pournami அன்று ஆரம்பித்து நீங்கள் அந்த பௌர்ணமி திதி அன்று உமாமகேஸ்வரி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். நான் எப்படி பூஜை பண்ணணும், என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கணும் நான் பின்னாடி சொல்கிறேன். என்னன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கலான்றதை பற்றி சொல்லிடுறேன். அதற்கப்புறம் vaikasi Masam வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம், ஆவணி மாதம் வரக்கூடிய சாவித்திரி விரதம், அப்புறம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கோவர்த்தன விரதம், அப்புறம் ஆவணி மாதம் அவிட்டம் வருது பார்த்தீங்களா அன்றைய தினம், அதற்கப்புறம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நாள் அன்று uma maheswari viratham. ஆக்சுவலாக அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. புரட்டாசி மாதம் வருது பார்த்தீங்களா பௌர்ணமி, அன்னைக்கு தான் uma maheswari viratham வந்து கடைபிடிக்கிறதுக்கான சிறந்த நாள்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.